Praise the Lord, hallelujah. சீயோன் வாக்குத்தத்த ஆராதனைக்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த மாதத்திலும் சகரியா 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் உள்ள வார்த்தைகளை நாம் தியானிக்கப் போகிறோம். அதற்கு முன்பதாக உன்னத தேவ சமூகத்தை நாம் நோக்கி பார்க்கலாம். அக்கினி மதிலாய் என்னை சூழ்ந்து என்றும் நடத்திடுமே, அதுவே எனது பாதுகாப்பு, என்னை காத்திடுமே. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அக்கினி சூளையிலே கூட வந்தீர், பாதுகாத்தீர் உமது கிருபையே. மோசே சந்தித்த முச்செடி அக்கினி நித்தம் நடத்திடுமே, அதுவே என்றும் அக்னி ஸ்தம்பம் முன் சென்றிடுமே.
மேல் வீட்டறையில் இறக்கிய அக்கினி சீசரை பலப்படுத்தவே, ஊழிய பாதையில் உத்தமமாயென்றும் தொடர்ந்து முன் செல்லவே. சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரம் 2 5வது வசனம். நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் பரிசுத்தநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இதோ சகரியா தன் கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது தன் கையிலே அளவு நூல் பிடித்திருந்த ஒரு புருஷனை கண்டார். எங்கே போகிறீர் என்று கேட்டார். அவர் எருசலேமுக்கு அகலம் எவ்வளவு நீளம் எவ்வளவு என்று அறியும்படியாக போகிறேன் என்றார். தொடர்ந்து இன்னொரு தூதன் வந்து அவரை நோக்கி, நீ ஓடி இந்த வாழ்விடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால், எருசலேம் தன் நடுவிலே கூடும் மனுஷரின் திரளினாலும் மிருக ஜீவன் திரளினாலும் மதிலில்லாத பட்டணங்கள் போல் வாசஸ்தலமாகும். எருசலேமுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும். எருசலேம் அது மகாராஜாவின் நகரம். தேவனுடைய பிள்ளைகள் தேவனை தொழுது கொள்கிறதான ஒரு ஸ்தலமாக அது இருக்கிறது. ஆனால் அந்த எருசலேமுக்கு விரோதமாய் சத்துருவுடைய கிரியைகள் ஏராளமாய் நடந்து கொண்டே இருக்கிறதை நாம் வேதத்திலும் காண முடியும், இன்றைய தினத்திலும் அது காண முடியும். எருசலேமுக்குடைய சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று எழுதி வைத்திருக்கிற ஆவியானவர், ஆம், அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அது நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் பரிசுத்தநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் ஒரு அக்கினி மதில் பாதுகாப்பை தர விரும்புகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு அக்கினி மதில் பாதுகாப்பு. மதில் என்று சொன்னாலே சுவர். ஒரு ஊரை சுற்றி பாதுகாப்பு இருக்க வேண்டுமானால் அந்த காலங்களிலே ராஜாக்கள் சுவரை ஏற்படுத்துவார்கள். எரிகோ கோட்டை சுற்றிலுமாய் ஒரு சுவர் இருந்தது, மதில் இருந்தது. ஒரு எரிகோ கோட்டையாக இருந்தது, அரணாக இருந்தது. அந்த அரண் அவர்களை பாதுகாத்து கொள்ளும்.
அது கற்களினால் மண்ணினால் கட்டப்பட்டதான ஒரு அரண். ஆனால் தேவன் தன் பிள்ளைகளுக்கு எப்படி பாதுகாப்பு தர விரும்புகிறார் என்று சொன்னால், அக்கினி மதிலின் பாதுகாப்பை தர விரும்புகிறார். கம்ப்யூட்டரில் ஒரு சாஃப்ட்வேர் உண்டு, ஃபயர்வால் என்று சொல்லப்படிதான் ஒரு சாஃப்ட்வேர். அது அந்த கம்ப்யூட்டருக்குள் எந்த வைரஸும் வராமல் தடுத்து பாதுகாத்து கொள்ளும். அதே விதமாக தேவநாயகத்தை தன் ஆவிக்குரிய ஜீவியத்திலே நம்மை சுற்றிலுமாய் அக்கினி மதிலாய் இருக்கும் பொழுது சத்துருடைய கிரியைகள் எதுவும் வராதபடிக்கு உன்னத தேவன் நம்மை பாதுகாக்கிற தேவன், நம்மை பாதுகாக்கும்படியாக விரும்புகிற தேவன். கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆபிரகாமை பார்த்து நான் உனக்கு மகாபெரிய பலனும் கேடகமுமாயிருக்கிறேன் என்று சொன்னார். ஆபிரகாமுக்கு பாதுகாப்பை இருக்க விரும்பினவர். எகிப்து தேசத்துக்கு போனாலும் அங்கே அவர் பாதுகாப்பாக இருந்தார். ஆபிரகாமுடைய ஜீவனாட்கள் முழுவதும் ஆண்டவராகிய தேவன் ஒரு பாதுகாப்பை கொடுத்தார். ஆண்டவர் கீழ்ப்படிந்து தான் அறியாத இடத்துக்கு வந்திருந்தாலும் அங்கே ஒரு பாதுகாப்பு இருந்தது. அதே விதமாக தன் பிள்ளைகளுக்கு இந்த மாதத்தில் ஒரு விசேஷித்த பாதுகாப்பை தர விரும்புகிறார். மோசேயை அழைத்து எகிப்து தேசத்திலே அடிமைப்பட்டு போன ஜனங்களை மீட்டு கொள்ளும்படியாக மோசேயை ஆண்டவராகிய தேவன் ஒரு முச்செடியிலே அக்கினி மதில் அக்கினியாய் வந்து சந்தித்தார் என்பதை யாத்திராகம புஸ்தகத்திலே நாம் வாசிக்க முடியும். அக்கினி முச்செடியிலே பற்றி எரிந்தது. அதே விதமான அக்கினி மோசே ஜனங்களை வழிநடத்தின பொழுது அக்கினி ஸ்தம்பமாய் முன் சென்றது, வெளிச்சம் கொடுத்தது, பாதுகாத்தது. அதே தேவன் இன்றைக்கும் நமது வாழ்க்கையில் ஒரு புதிய வெளிச்சம் தரும்படியாக அக்கினி ஸ்தம்பமாய் அவர் முன் செல்கிறவர், அக்கினி மதிலாய் நம்மை சூழ்ந்து கொள்கிறவர். அதில் வெளிச்சம் உண்டு. ஆம், ஆண்டவருடைய வார்த்தையே நமக்கு வெளிச்சமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கால்களுக்கு தீபமாய் பாதைக்கு வெளிச்சமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வார்த்தையே அக்னியும் சம்மட்டியுமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், எருசலேமை அக்னி மதிலாய் பாதுகாக்கிறவர் தமது பிள்ளைகளுக்கும் அவர் அக்னி மதிலாயிருந்து பாதுகாக்கும்படியாக அங்கு முன் கானானை நோக்கி முன் சென்றவர். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அக்னி சோதனைகள் வரலாம். ஆம், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்லப்படுகிறவர்களுக்கு ஒரு சோதனை வந்தது. தான் நிறுத்துகிற பொற்சிலையை பணிந்து கொள்ளாவிட்டால் எரிகிற சூழலை தூக்கி போடுவார்கள் என்று சொல்லப்பட்டது. தானியேல் புஸ்தகத்திலே நாம் அதை வாசிக்கிறோம். அவர்கள் தேவனை தவிர வேறு யாரையும் தொழுது கொள்ளுவதில்லை என்பதில் உறுதியாயிருந்தார்கள். அதை அறிந்து கொண்ட ராஜா சூளையை 7 மடங்கு வெப்பமாக்கி அவர்கள் தூக்கி போடும்படியாக சென்றான். தூக்கி போட்டவர்களெல்லாம் செத்து போனார்கள். ஆனால் இவர்களை காக்கும்படியாக ஒரு அக்னி மதில் வந்தது.
ராஜாவின் அக்கினியிலிருந்து பாதுகாக்கும்படியாக அக்கினி மதிலாக நாலாவது ஆளாக ஆண்டவராகிய தேவன் அங்கு தூதனை அனுப்பி அங்கு இறங்கினார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. அக்கினி சுவாலில், அக்கினி சோதனையிலே, அக்கினியில் அடக்கும்போது வேகாதிருப்பா என்று வாக்குத்தத்தம் பண்ணினவர் அக்கினி சோதனைகள் வந்தாலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்த போதுமான தேவனாக நம்மோடு இருப்பார். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. எலியாவின் பலிபீடத்திலே இறங்கின அக்கினி அது கர்த்தரே தேவன் என்று சொல்லி உறுதிப்படுத்துகிற அக்கினி. எல்லா பொல்லாத காரியங்களிலிருந்தும் சத்துருடைய கிரியைகளிலிருந்தும் நம்மை பாதுகாத்து கர்த்தரே தேவன் என்று நிரூபிக்கிற அக்கினி. அந்த அக்கினி நம்மை நடத்தும். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. மேல்வீட்டரிலே அக்கினி நாவா இறங்கி வந்தவர், நம்மோடு இருந்தவர் நம்மை நடத்துவார். நம்மோடு இருந்து அவர் மகிமையான காரியங்களை செய்தருள்வார். அந்த அக்கினி ஸ்தம்பத்தை நாம் பற்றி கொள்வோம். அவர்தாமே அவருடைய அக்கினி பிரசன்னத்தை நமக்கு தருவார். மேல் அவர் அக்கினி எரிய விடும்படி நம்ம ஆவி கத்த தந்த ஆவி தீபமாக இருக்கிறது, எரியபடி எண்ணெய் ஊற்றுவார். அவரை பற்றிக் கொள்வார். மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. ஆமீன், ஆமீன்.